நீ அவரு கடைசி பொண்ண சொல்ற. ஆதித்யாவுக்கு பார்த்திருக்கிறது அந்த பொண்ணோட அக்காவை. அந்த பொண்ணு படிப்பு முடிச்சிடுச்சு.
அக்காவா? அது யாரு? ராஜாராமனுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு தானே?
இரு இரு, குழப்பாத. நான் சொல்ற ராஜாராமனுக்கு ஒரு பையன், ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பொண்ணா? இல்லையே, அவருக்கு ஒரே பொண்ணு தானே?
ரெண்டு பொண்ணு தான் அண்ணாமலை, எனக்கு நல்லா தெரியும்.
இல்லப்பா, இது ஏதோ குழப்பம் இருக்கு. நீ எதுக்கும் தீர விசாரிக்கிறதா நல்லது.
நான் நல்லா விசாரிச்சுட்டேன் அண்ணாமலை. தகுதி அந்தஸ்து எல்லாத்துலேயும் என் குடும்பத்துக்கு சமமான, ஏன் ஒரு படி மேலான குடும்பம் ராஜாராமன் குடும்பம். இதுல எந்த குழப்பத்துக்கும் இடம் இல்லை. என்ன நான் சொல்றதுல இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலையா? இங்க பாரு, நான் எதையுமே நல்லா தீர விசாரிக்காம செய்ய மாட்டேன்னு உனக்கே தெரியும்ல?
தெரியும்.
ஆ, எல்லாத்துலேயும் ஒரு மரியாதையும் ஒழுங்கையும் எதிர்பார்ப்பேன்னு உனக்கே நல்லா தெரியும்ல?
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ
ஆனா இந்த விஷயத்துல தெரியாம போய் நீ எதுவும் மாட்டிக்கூடாதுன்னு தான் சொல்றேன் நான்.
என்ன?
அங்கிள், நீங்க சொல்ற ராஜாராம் சாலிகிராமத்தில் இருக்கார் அவரா?
இல்லையே, நான் சொல்ற ராஜாராமன் ராஜா அண்ணாமலைபுரத்துல இருக்காரு.
ஆஹா, ஆ அதான பார்த்தேன். அந்த ராஜாராமனை இந்த ராஜாராமன்னு நினைச்சு நீ குழம்பி போயிட்ட, அவ்வளோதான். <laughs>
அவர் மட்டுமா குழம்புனாரு, நம்மையும் சேர்த்துல குழப்பிட்டாரு.
இல்லம்மா, பேரும் செய்யற தொழிலும் ஒன்னா இருக்கிறதால வந்த குழப்பம், தப்பா எடுத்துக்காதீங்க.
சரி சரி, இங்க பாரு, வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தத்துக்கு நீ அவசியம் வர்ற அண்ணாமலை.
அப்பா
என்ன?
கண்டிப்பா வருவேன்.
ஆ
வந்து உன் சம்மதியை பார்த்து என் குழப்பத்தை நான் தீர்த்துக்கணும்.
ஓ ஓகே, வாப்பா வாப்பா.
வரட்டுமா? வரேம்மா.
ஓ ஓகே,
ஆ வாங்க.
வரேன். அதே வரேம்மா.
வீட்டில் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு. ஆ போயிட்டு வா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பா, நிச்சயதார்த்தம் எங்க நடக்குதுன்னு சொல்லாம விட்டுட்டீங்களே.
ஆ
இவர் ராஜா அண்ணாமலைபுரம் ராஜாராம் வீட்டுக்கு போய் அவங்களையும் குழப்ப போறாரு.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆ ஆ.
அப்பா முதல்ல அதை செய்யுங்க. பண்ணுங்க பண்ணுங்க.
யார் பேருக்கு அர்ச்சனை?
செல்வி.
செல்வி நாம்யானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்தி சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம். ஓம் காமாட்சியே நம, ஓம் கர்மாரியே நம, ஓம் சக்தியே நம, ஓம் மகாசக்தியே நம, ஓம் ராஜராஜேஸ்வரியே நம. சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கடவுளே, அந்த செல்வி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அவ வாழ்க்கையில எந்த குறையும் வரக்கூடாது.
காமாட்சி அம்மன் பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்தியர்த்தம். ஒவ்வொரு வருஷமும் இங்க வந்து நீங்க தொலைச்ச அந்த பொண்ணு பேர்ல அர்ச்சனை பண்றீங்க. இந்த காமாட்சி அம்மன் அருளால அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லா தான் இருப்பா. கவலையே படாதீங்க.
பல்லவி, வா கார்த்தி.
டாடி, ஏன் அம்மா இவ்வளவு தூரத்துக்கு அப்செட்டா இருக்காங்க?
உன் அம்மா வெளியில பாக்குறதுக்கு தாண்டா பிடிவாதக்காரி, ஆனா மனசுக்குள்ள அவ ஒரு குழந்தை மாதிரி தாண்டா. தான் தொலைச்ச குழந்தைய நினைச்சு குற்ற உணர்ச்சியால் அவ தவிச்சுக்கிட்டு இருக்கா. ஒவ்வொரு வருஷமும் இந்த நாள் கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கா. இந்த உண்மை எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப உனக்கும் தெரிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான்.
அம்மாவை நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இந்த ஆச்சரியமான பல்லவியோட குணம்தான் உன் காதலையும் காப்பாத்த போகுது பாரு.
என்ன டாடி சொல்றீங்க?
ஆமாண்டா, பல்லவியால யாரையும் வெறுக்க முடியாது. நீ விரும்புற பொண்ணு நல்லவன்னு அவ புரிஞ்சுக்கிட்டானா அவளை விட வேற யாரும் உன்னை அதிகமா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பல்லவி அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாம தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். கவலைப்படாத, அந்த சந்தர்ப்பம் சீக்கிரமாவே அமையும். உட்காரு. ஏன் பல்லவி, ஏன் அனாவசியமா உன்னை வருத்திக்கிற? அந்த குழந்தைய தொலைச்ச நாள்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ற. அந்த பிரார்த்தனைப்படி அவ எங்க இருந்தாலும் நல்லா நிச்சயமா சிறப்போட தான் இருப்பா. கவலைப்படுறதை விட்டுட்டு பாசிட்டிவா திங்க் பண்ண பாரு.
நிச்சயமாங்க, நீங்க சொன்ன மாதிரி அவ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாங்க இந்த பிரார்த்தனை.
Many more happy returns of the day.
Thank you Karthi. இந்தாங்க எடுத்துக்கங்க.
ம்
ஓ thank you. என்ன கிஃப்ட் இது? ம், பார்சல் பயங்கர வெயிட்டா இருக்கு. என்ன இருக்கு கார்த்தி உள்ள?
ஆ, இப்ப பிரிக்க கூடாது, வீட்டுக்கு போயிட்டு நிதானமா பிரிச்சு பாரு.
ஏ உள்ள ஒண்ணும் இல்லையா?
இருக்கு.
ஓகே கார்த்தி, இந்த பர்த்டே கிஃப்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன ஸ்ரீ?
பிரேம் நம்ம மேரேஜ் போட்டோவை ஏதோ ஒரு போட்டோ ஸ்டுடியோல பார்த்திருக்காரு.
அதை கொண்டு வந்து என்கிட்ட காட்டி என்ன ஏதுன்னு விசாரிச்சாரு. உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாரு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல கார்த்தி.
சரி ஸ்ரீ, பிரேம் எப்படி நீ சமாளிச்ச?
எப்படி சமாளிக்க முடியும்? உண்மையை சொல்லிட்டேன். வேலைக்காக சொன்ன போய் இந்த போட்டோ எல்லாம் வெறும் செட்டப்னு சொல்லிட்டேன். ஆனா பிரேம் இப்பவும் தான் ஒரு பக்கா ஜென்டில்மேனுங்கிறத நிரூபிச்சிட்டாரு. அந்த போட்டோவை கொடுத்து ஜாக்கிரத, இது யார் கண்ணிலையும் படக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. உங்க மனசுல அவரை பத்தி ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு இல்லையா? நீங்க சந்தேகப்படுற மாதிரியானவரா பிரேம் இருந்திருந்தா அந்த போட்டோவை அவர் ஏன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கணும்? எங்க அப்பா அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம், இல்ல உங்க அப்பா அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். ஆனா பிரேம் அப்படி செய்யலையே கார்த்தி. இதுல இருந்தாவது தெரிஞ்சுக்கங்க, பிரேம் ரொம்ப நல்லவரு. நம்ம காதலுக்கு எல்லா வகையிலயும் அவர் உதவி பண்றவரு. தயவு செஞ்சு இனிமேலாவது அவரை நம்புங்க கார்த்தி, ப்ளீஸ்.
பிரேம் நல்லவ மாதிரி அந்த போட்டோவை ஸ்ரீநிதி கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கானா? அதுக்கு பின்னால என்னவோ பிளான் இருக்கு. என்ன பிளானா இருக்கும்?
என்ன கார்த்தி, இப்பவும் நீங்க பிரேம சந்தேகப்படுறீங்களா?
பிரேமோட கேரக்டர்ல எனக்கு எந்த வித டவுட்டும் கிடையாது. பிரேமை பத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுக்கிட்டவனா. பிரேம் நல்லவனோ கெட்டவனோ அவன்கிட்ட எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
சாரி சுந்தரம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்லடா, நானும் இப்போ தான்டா வந்தேன். ஆமாம், பல்லவி கிட்ட பேசினியா?
பேசி பார்த்தேன்டா. காதலிக்கிறதோ காதலிச்ச பொண்ணைய கல்யாணம் செஞ்சுக்கிறதோ இந்த உலகத்துல ரொம்ப சகஜம்னு சொன்னேன். நான் சொன்னதுல இருந்த நியாயம் அவளுக்கு புரிஞ்சிடுச்சு. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லைன்னு பல்லவி ஒத்துக்கிட்டா.
மற்றவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தில் வேணா பல்லவி அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். கார்த்திக் விஷயத்தில் என்னாச்சு?
கார்த்தி யாரையும் லவ் பண்ண மாட்டான், அப்படியே பண்ணாலும் அது தப்பு இல்லைன்னு எடுத்து சொன்னேன். அவ அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா சமாதானத்துக்கு வந்தா. காதலிச்சா கூட கார்த்திக் கண்ணியத்தோட தான் நடந்துப்பான். அவசரப்பட்டு நமக்கு தெரியாம எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டான்னு அவளுக்கு எடுத்து சொன்னேன்டா. தன்னோட காதல் மேட்டர் அவன் நம்ம கிட்ட சொல்லி கல்யாணத்துக்கு அனுமதி கேட்டா நம்ம கடமை அவன் இஷ்டப்படி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறது தான் அவளுக்கு எடுத்து சொன்னேன்.
ஸோ சிக்கலே இங்கே தான் ஆரம்பிக்குது இல்லை?
ஆமாம், பல்லவி என்ன சொன்னா?
முதல்ல கொஞ்சம் முரண்டு பண்ணா, அப்புறம் பக்குவமா பேசி அவளை சம்மதிக்க வச்சுட்டேன்.
வெரி குட்ரா, பெரிய காரியத்தை இவ்வளோ சிம்பிளாக சாதிச்சிட்ட நீ. இனிமே கார்த்தி ஸ்ரீநிதி கழுத்தில் தாலி கட்ட வேண்டியதான் பாக்கி.
அங்கதான்டா சிக்கலே ஆரம்பிக்குது. இந்த கல்யாணத்தை எப்படி முடிச்சு வைக்க போறேன்னு நினைக்கும் போது மலைப்பா இருக்கு.
நீ சொல்கிறத பார்த்தா கார்த்தி ஸ்ரீநிதியை தவிர வேறு எந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினாலும் பல்லவிக்கு ஓகே. ஆனால் ஸ்ரீநிதி விஷயத்தில் மட்டும்.
கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டா.
ஆமாண்டா, பல்லவிக்கு ஸ்ரீநிதி மேலே அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு ஏற்பட்டு போச்சு இல்லை?
டேய், பல்லவியை பத்தி உனக்கு தெரியாதா? அவ மனசுல யாரை பத்தியாவது ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கயேன், அதுலேருந்து அவளை மாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்ல, இந்த விஷயத்தில் கார்த்தி ஸ்ரீநிதி தவிர நாம் ரெண்டு பேர் தான் இந்த விஷயத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். தப்பாக ஒரு அடி எடுத்து வச்சா கூட எல்லா மேட்டரும் வீணாக போயிடும்.
பல்லவி ஸ்ரீநிதியை மருமகளா ஏத்துக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு வழியை சொல்லு.
இப்போதைக்கு இந்த விஷயத்தை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. விஷயத்தை கொஞ்சம் ஆறப்போடுவோம். கொஞ்ச நாள் போச்சுன்னா இதுக்கு தானாகவே ஒரு முடிவு கிடச்சிடும். அது வரைக்கும் கார்த்தி ஸ்ரீநிதியை காதலிக்கிற விஷயம் பல்லவிக்கு தெரிய வேணாம். கார்த்திகிட்டையும் இதை சொல்லி வச்சிரு.
ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் திண்டாடிட்டு இருக்கேன். ஒருத்தைய காதலிச்சுட்டு கார்த்தி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்து என்ன நடக்க போகுதோ?
எங்க எங்க வெளியில கிளம்பிட்டீங்களா?
ஆமா, ஏன் கேக்குற?
என்னங்க இந்த கார்த்திக் தம்பி அவங்க அப்பா அம்மாவோட வரேன்னு சொல்லிருக்கான். இந்த நேரத்துல நீங்க இருக்க வேணாமா?
இப்பதான் எனக்கு சேர்த்து நீயே முடிவெல்லாம் எடுத்துடுறியே, அப்புறம் நான் எதுக்கு?
என்னப்பா இப்படி சொல்றீங்க? நீங்க இல்லாம எப்படிப்பா?
செல்வா, மாப்பிள்ளையே நீ முடிவு பண்ணிட்ட, மற்ற விஷயங்களை வரப்போற சம்பந்தியோட உங்க அம்மா முடிவு பண்ண போறாங்க, அப்புறம் நான் எதுக்கு வரேன்? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, செல்வராணிக்கு கல்யாணம் நடந்தா அது ராஜாராமன் பிள்ளை கார்த்திகோட தான். நீங்க வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணினீங்க, அதை எப்படி உடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
அப்பா, பொண்ணோட அப்பா.
ஆ
Hello sir.
வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாப்பா.
வாங்க உட்காருங்க.
இந்தாங்க.
அம்மா, உங்க அப்பா அம்மா வராங்கன்னு சொன்னீங்க, வரலையா?
இவங்க தான் சார் என் அப்பா அம்மா.
ஓ, இவங்க தான் உங்க அப்பா அம்மாவா? நான் ஏதோ மெக்கானிக் ஷெட்ல வேலை பார்க்குறவங்கன்னு நினைச்சிட்டேன்.
சும்மா இருக்கீங்களா? இவ தான் என் பொண்ணு செல்வராணி.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
என்ன சொல்றீங்க?
பொண்ணு லட்சணமாக இருக்குன்னு சொல்கிறா.
ஐயா, எங்க வேலை பார்க்குறீங்க?
நான் கட்டடம் கட்டுற கான்ட்ராக்டர்கிட்ட மேஸ்திரியாக வேலை பார்க்குறேன்.
ம், பாவி, என் பொண்ணை கான்ட்ராக்டர் பையனுக்கு கட்டி வைக்கலான்னு பார்த்தா இவ என்னடான்னா மேஸ்திரி பையனை காதலிக்கிறாளே. இவங்களுக்கு எனக்கு சாரங்கட்டி ஏறுனா கூட எட்டாது போல இருக்கு.
ஐயா, வேற ஏதாவது விவரங்கள் வேணும்னா கேளுங்க, சொல்கிறேன்.
வேணாம், நீங்க சொன்ன இந்த ஒரே பதிலேயே எல்லா விவரமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, போய் டிஃபன் காஃபி கொண்டு வா.
ம்,
ஐயா வேண்டாங்கய்யா, வர வழியில தான் நாயர் கடையில் டீ சாப்பிட்டு வந்தோம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. சம்மந்தம் பேச வந்திருக்கீங்க, கண்டிப்பா ஏதாச்சும் சாப்பிடணும். வா செல்வா.
ஏங்க, என்ன தைரியத்துல என் வீட்டுல பொண்ணு கேட்க வந்தீங்க? நீ பேசாத, நீங்க சொல்லுங்க.
சார் அது
என்ன என்ன கேட்டீங்க?
இல்ல, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு உங்க பையனுக்கு என் பொண்ணை கேட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
நீங்கள் தான் அழைச்சிக்கிட்டு வர சொன்னதா என் பையன் சொன்னான், அதனால தான் நாங்கள் வந்தோம்.
ஏன்பா, நானா உங்க அப்பா அம்மாவை அழைச்சிக்கிட்டு வான்னு சொன்னேன்?
இல்லை சார், நீங்கள் சொல்லலை. ஆனால் செல்வராணியோட அம்மா நேற்று அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வர சொன்னாங்களே.
ஆமா சொன்னா. ஏன் சொன்னா? இத பாருங்க, உங்க பையன் ஏதோ சொக்குப்பொடி போட்டு என் பொண்ணை மயக்கிட்டான். நாங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். அதனால தான் உங்களை வரவழைச்சு உங்க பையனுக்கு புத்திமதி சொல்ல வைக்கலான்னு உங்களை என் பொஞ்சாதி வர சொல்லியிருக்கா. என் பொண்ணை ஒரு பெரிய பணக்கார இடத்துல கட்டி கொடுக்க போறேன். நடுப்புற இவன் குறுக்க பூந்து குழப்பம் பண்ணிட்டான். நல்ல புத்திமதி சொல்லி கூட்டிக்கிட்டு போங்க.
ஏண்டா எத்தனை நாளாடா நினைச்சிட்டு இருந்த என்னை இப்படி கேவலப்படுத்தணும்னு?
இல்லைப்பா, செல்வராணியை நான் உயிருக்குறா காதலிக்கிறேன்ப்பா. அவளும் என்னை காதலிக்கிறாப்பா.
சீ, நீ கெட்ட கெட்டுக்கு உனக்கு காதல் ஒரு கேடா?
கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் கௌரவமா குடிச்சிட்டு இருந்தோம். இப்படி கூட்டு வந்து மானத்தை வாங்கிட்டேடா பாவி.
சரி சரி, இதெல்லாம் போய் உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இப்ப முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
இனிமே நீங்க இங்க இருக்க சொன்னாலும் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம். வாடி போகலாம்.
வாங்க.
என்னடா முறைக்கிற, போடா வெளியில.
எங்க எங்க அவங்க
போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? ஏன்?
உஷா, அவங்க அந்தஸ்துக்கு நாம ஏத்தவங்க இல்லையா, அதான் போயிட்டாங்க.
அம்மா, எனக்கு நல்லா தெரியும், அப்பா தான் ஏதோ சொல்லி அவங்கள விரட்டி இருக்காரு.
ஆமா, விரட்டினேன். நான் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் பையனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தா நீ ஒரு பில்டிங் மேஸ்திரி பையனை லவ் பண்றியே, அதான் விரட்டிட்டேன்.
அப்பா, கல்யாணம் பண்ணிக்க போறது நான்.
நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போனா தலையில சும்மாடு கட்டிக்கிட்டு செங்கலை சுமந்துக்கிட்டு வெயில்ல சாரத்துல ஏறி இறங்க வேண்டியதுதான். ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு தூங்க முடியாது.
பரவாயில்ல எனக்கு.
ஆ, ராமர் இருக்கிற இடம் தான் அயோத்தின்னு சொல்லாது, அது ரொம்ப பழசு. புதுசா ஏதாவது யோசனை பண்ணி சொல்லு.
எனக்கு தெரியுங்க, நல்லா தெரியும். நீங்க வேணும்னே திட்டம் போட்டு அவங்களை இங்க வரவழைச்சு அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்கீங்க.
இருக்கட்டுமே, தகுதிக்கு மேல ஆசைப்பட்டா அனுபவிச்சு தானே ஆகணும்.
நீங்களும் தகுதிக்கு மேலதான் ஆசைப்படுறீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
<laughs> உஷா, அது வேற இது வேற.
அப்பா, முடிவா சொல்றேன், எங்க காதல உங்களால பிரிக்க முடியாது. கார்த்திகேயன் தான் என் புருஷன். என் கழுத்துல அவர் தான் தாலி கட்டுவாரு.
என்ன மங்கம்மா சபதமா? நான் சொல்றதையும் கேட்டுக்க. ராஜாராமன் புள்ள கார்த்திக் தான் உனக்கு புருஷன். அவன் தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான்.
செல்வா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுமா.